Hi friends, welcome back our channel. Main line பாதையான விழுப்புரம் தஞ்சாவூர் இரட்டை ரயில் பாதை வருமா வராதா, ஏன்னா நம்ம தலைப்பு எடுத்திருக்கோம். அது என்னன்னு நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சர்வேலாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே எடுத்தாச்சு. ஆனால் இதுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு சரியான நபர்கள் இல்லை. அதனால் அந்த இது அப்படியே ட்ராப் அவுட் ஆகி ட்ராப் அவுட் ஆகி ட்ராப் அவுட் ஆகி இப்போ தான் திருப்பியும் புத்துணர்ச்சி பெற்று ஒரு அளவுக்கு வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மகாமகம் வருவதை முன்னிட்டாறு முன்பாகவாறு தஞ்சாவூர் கும்பகோணமாறு நடக்குமான்னு என்பது கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இது நியூ டெல்லியில் கொடுத்துருக்காங்க. இருக்க இந்த சர்வே காஸ்ட் எல்லாமே அவங்க ரெடி பண்ணி இருக்க அடுத்த ஸ்டேஜ் இதையே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிரும். இந்த ஒப்புதல் கிடைக்கும் பட்சத்தில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம்தான். இதுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான சரியான நபர்கள் இல்லாததான் மெயின் ரீசனாகவே இந்த பாதையை நம்மளோட மெயின் லைன் பாதையை முழுவதும் இதே நிலமை தான் நான் நீடிச்சிக்கிட்டு இருக்கு. என்றைக்குமே நம்மளுக்கு நம்ம சைடில் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட புது ரயில்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு வறண்ட வறண் வர வறட்சியாக இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது போல் தான் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு காரணம் சரியான நபர்கள் இல்லை, அழுத்தம் கொடுப்பதற்கும் சரியான நபர்களும் இல்லை. அதனால் இந்த பாதை என்பது கண்டிப்பாக இரட்டை ரயில் பாதை வரும். ஆனால் மகாமக முன்பாக வருமா இல்லை பின்பாக வருமா என்பதை பொறுத்து இருந்து நாம் பார்க்கணும். ஏன்னா இப்போ தான் வந்து ஆக்சுவலாக தஞ்சாவூர் காரைக்கால் த காரைக்கால் பாதைக்கும் இரட்டை ரயில் பாதைக்கு விரைவில் அனுமதி கொடுத்து விடுவார்கள். அதுக்கு அடுத்தது தான் நம்ம ஸ்டேஜுக்கு வரும். ஏன்னா முன்னாடி இது வந்து என்னென்னா இதுக்கு இந்த சர்வே இருக்கிறதெல்லாம் காஸ்ட் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே வாரியம் ரயில்வே வாரியம் கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் கொடுத்து அதுக்கப்புறமா தான் பணிகள் தொடங்கும். ஸோ இதுதான் நீங்கள் குறைஞ்ச வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மேலே ஆயிரும். ஆனால் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முடிக்கணும்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக முன்னாடியே இந்த பணிகளுக்கான ஒப்புதல் கொடுத்து விடுவார்கள். இந்த மகாமகம் இந்த இந்த கண் இந்த மகாமகம் திருவிழாவை முன்னிட்டு மிகவும் பணிகள் மிகவும் வேகமாக தொடங்க வேண்டும் என்று சரியான நபர்கள் அழுத்தம் கொடுத்தோம் என்றால் கண்டிப்பாக பணிகள் தொடங்கிடும். மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்ரு. இது எல்லாமே இப்போ சர்வே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சர்வேலாம் எடுத்தாச்சு. அந்த சர்வே அப்படி என்ன ஆச்சுன்னு கேட்காதீங்க, அது அப்படியே போட்டாச்சு. இப்போ திருப்பியும் புதுசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாமே காஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் முடித்த கையோடு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுக்கு அந்த நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரொம்ப பின்தங்கிய நிலையில் மெயின் லைன் பாதையான ஒரு பின்தங்கிய நிலையில் தான் இருக்கிறது. ஒரு புது ரயில்கள் இல்லை, எதுவுமே இல்லாமல் அது என்ன சொல்கிறதுன்னு சொல்ல எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது மீட்டர் கேஜில் இருந்தபோது கூட நம்மளுக்கு ரயில் சேவை அதிகமாக இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா திருச்சியிலேருந்து விழுப்புரம், திருச்சியிலேருந்து செங்கல்பட்டு, இந்த மாதிரி ரயில்கள் அப்பப்போ யார் போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் என்ன ரயில் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாதி பேர் இப்போ கோரிக்கை வைக்கிறதே பார்த்தீங்கன்னா நீடிப்பு நீடிப்பு நீடிப்புன்னு சொல்லி புது ரயில் சேவை கோரிக்கையே வைக்கிறது இல்லை. அது ரயில்வேக்கு ரொம்ப வசதியாகவும் போச்சு. இதனாலேயே மெயின் லைன் பாதையை ரயில்வே வந்து ஒரு உதாசனப்படுத்துறதுக்கு லெவலுக்கு கொண்டு வந்தாச்சு. ஏன்னா எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி நீடிப்பு நீடிப்பு நீடிப்புன்னு சொல்லி நம்மளோட இதே பண்ணியாச்சு. இதுக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த இரட்டை ரயில் பாதை வரும் பட்சத்தில் கூடுதல் ரயில் சேவை கண்டிப்பாக இயக்கப்படும் என நம்பலாம். அதுதான் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனால் நம்ம பாதைக்கு எப்போ இரட்டை ரயில் பாதை வரும் என்பது ஆவலுடன் எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அட்லீஸ்ட் மகாமகம் முன்பாக ஒரு முடிக்கணும், அதாவது மகாமகம் முன்பாக தொன் தஞ்சாவூர் கும்பகோணமாக முடிக்கணும் என்ற நோக்கத்துடன் எல்லாரும் கும்பகோணம் மயிலாடுதுறை முடிக்கணும்னு நோக்கத்தோடு தான் எல்லாரும் சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்னு என்பதை பார்ப்போம். ஸோ நல்லது நடக்கும் என நம்புவோம். ஸோ இதனால் மெயின் லைன் பாதையை பொறுத்த வரைக்கும் சர்வேக்கான எல்லாமே அந்த காஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இதை போய் அங்கே போய் சப்மிட் பண்ணோன்னே ரயில்வே வாரியம் பார்த்துட்டு இந்த ப்ரா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு சொன்னோன்னா அந்த காஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுப்பாங்க. ஒப்புதல் கொடுத்த பிறகு தான் பணிகள் தொடங்கும். அதுதான் எப்படி எஸ்டி அதுக்கெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க என்பது பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இதுதான் நான் மெயின் லைனில் ச பாதைக்கான ஆக்சுவலாக போன இதுக்கே சர்வே இரு ரிப்போர்ட் வந்துடுச்சு. ஆனால் எல்லாமே அப்படியே நிற்கிது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது நடக்கும் என நம்புவோம். உங்களை அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.